இறை வார்த்தை. தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். மத்தேயு 5:8. நாம் அவர்களுடைய மன்றாட்டை கேட்போம். இசை 65:24. கடவுளாகிய ஆண்டவர் எல்லா முகங்களினின்றும் கண்ணீரை துடைத்து விடுவார். ஏசாயா 25:8. நன்மை செய்ய தெரிந்திருந்தும் செய்யாவிட்டால் பாவம். யாக்கோபு 4:17. ஒருவன் கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிராவிட்டால் கிறிஸ்தவன் அல்ல. உரோமையர் 8:9. வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை.